Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மீண்டும் சீனாவில் பரவும் புதிய வைரஸ் ஹெச்எம்பி புதிய வைரஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீனாவில் வந்து பரவல் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான அறிகுறிகள் என்னென்ன, ஸோ இந்த வைரஸ் எப்படி தாக்கும், அதே மாதிரி இந்த வைரஸோட வீரியம் எப்படி இருக்கும், ஸோ எங்கெங்கெல்லாம் இது பரவி இருக்குது, இதுக்கான ப்ரிகாஷன் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சீனாவில் புதிதாக பார்த்தீங்கன்னா ஹெச்எம்பி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஹியூமன் மெட்டாபினாமினா வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சீனாவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிகமாகவே பரவல் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. பலரும் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எம்பிவி வைரஸால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறாங்க. ஸோ கொரோனா போன்று இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருமல், தும்மல் போன்றவற்றிலிருந்து பரவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ உலக நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் அச்சம் கொண்டிருக்காங்க. ஸோ இது அதிகப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாலு வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு இது அதிகமாக பரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக இணை நோயாளிகளாக இருந்தாங்க அப்படின்னா அதுவும் பரவும் அப்படிங்கிறாங்க. வயதானவர்களுக்கு கண்டிப்பாக வந்து இது அதிக அளவில் தாக்கக்கூடும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தடுப்பூசியாலும் மருந்து வகையோ வந்து எந்த உலக நாடுகளும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவில்லை. தற்போது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கண்டுபிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அஞ்சு ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் வந்து கொரோனா போலவே இதுவும் வந்து உருவெடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் அச்சத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இருமல், தும்பல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை இதோட அறிகுறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பதினாலு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இந்த வைரஸ், அதாவது ஹெச்எம்பிவி வைரஸ் அதிக அளவில் தாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வைரஸ் பாதித்த நோயாளிகள் சீன மருத்துவமனையில் குவிந்துள்ளதாக தகவலும் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஹெச்எம்பிவி வைரஸும் பார்த்தீங்க அப்படின்னா உலக நாடுகளை அச்சுறுத்தும் அப்படின்னு சீனாவிலேருந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும், இது சீனாவிலிருந்து எப்படி இந்தியாவுக்கு வரும், உலக நாடுகளுக்கு பரவும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த கொரோனா. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கான ப்ரிகாஷன் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். கண்டிப்பாக மாஸ்க் வியர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சு திணறல் இதெல்லாம் இருந்தாவே இனிஷியலாகவே, அதாவது முதலாக ப்ரிகாஷன் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினாலு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அதிக அளவு இந்த வைரஸ் தாக்கக்கூடும் அப்படிங்கிறாங்க. அது போக இணை நோயாளிகள், அதாவது ஆல்ரெடி அவங்க ஏதாவது நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வயதானவர்களுக்கும் இது எளிதில் தொற்றக்கூடிய ஒரு வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஹெச்எம்பிவி வைரஸ். ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.